Kerala மாநிலத்தை சேர்ந்தவர் அனில். இவரது மகள் அனகா. அனகா அங்குள்ள பள்ளி ஒன்றில் படித்து வந்துள்ளார். அனிலுக்கு தனது மகள் அனகா என்றால் கொள்ளை பிரியம். தனது மகளை ஒரு தேவதை போன்று வளர்த்து வந்தார். அனகாவும் தனது தந்தை மீது உயிரையே வைத்திருந்தாள். தங்க கொலுசு அணிய வேண்டும் என்ற ஆசை அனகாவுக்கு இருந்துள்ளது. இதனை தனது தந்தையிடம் தெரிவித்து எப்படியாவது தனக்கு தங்க கொலுசு வாங்கித் தருமாறு கேட்டுள்ளார். ஆனால் பணப்பற்றாக்குறை காரணமாக அனிலால் தங்க கொலுசினை வாங்கி கொடுக்க முடியவில்லை. இதற்கிடையில் கடந்த 16ஆம் தேதி பள்ளியை விட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த அனகாவின் மீது டெம்போ வேன் ஒன்று மோதியது. மோதிய வேகத்தில் தூக்கி வீசப்பட்ட அனகா இரத்த வெள்ளத்தில் சாய்ந்தார். அங்குள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அளிக்கப்பட்டார் அனகா. தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தும் சிகிச்சை பலனின்றி கிறிஸ்துமஸ் தினத்தன்று அனகா உயிரிழந்தார். இந்நிலையில் இறுதிச் சடங்கு நடைபெற்ற போது வேகமாக கடைக்கு சென்ற அனில் தனது மகள் ஆசைப்பட்டு கேட்ட தங்க கொலுசினை வாங்கி கொண்டு வந்து உயிரற்று கிடந்த தனது மகளின் காலில் மாட்டிவிட்டார். இந்த சம்பவம் அங்கிருந்தவர்களை நெகிழ வைத்தது. உயிரற்ற தனது மகள் அனகாவின் காலில் மாட்டிவிட்ட அந்த கொலுசின் ஓசை தந்தை அனிலின் காதில் என்றென்றும் ஒலித்து கொண்டுதான் இருக்கும்.